வணக்கம், நான் உங்களோட கெஸ்மி கேண்டி. ரீசெண்டா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சு, உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது. அது மட்டும் இல்லைங்க, இவ்வளவு நாள் நம்ம வந்து தமிழ்நாடுல மட்டும் தான் அசிங்கப்பட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டேட் விட்டு ஸ்டேட் அசிங்கப்பட்டோம். இப்போ ஒரு படியா மேல போய் நாடு விட்டு நாடு சீனா வரைக்கும் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு நிக்கிறோம். இந்த பெருமையெல்லாம் tvk தலைவர் விஜய் அவர்களுக்கு சேரும். tvk தலைவர் அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ணும்போது அதிமுக, திமுக, பாஜக இவங்க எல்லாருக்குமே நான் வந்து ஆப்போசிட் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்சி ஸ்டார்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்லைங்க, அவங்களோட டீம்ல இருக்கிறவங்க புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க வந்து ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்தவங்க, இவங்க கூட எல்லாம் கூட்டணி சேரவே சேர மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, விஜய் அவர்கள் ஒரு மாநாடுல கூட சொன்னாரு, பாஜக தான் எங்களோட பரம்பரை எதிரின்னு சொன்னாரு. ஆனா சீமான் அவர்கள் அன்னைக்கே கணித்தார், இந்த கட்சி பிஜேபியோட கைகூலி. இந்த ஏன்னா மை டிவிகேன்னு கட்சி உறுப்பினர் சேர்றதுக்கு ஒரு ஆப் ரெடி பண்ணாங்க. இந்த ஆப் ரெடி பண்ணி கொடுத்தது வந்து பிஜேபி சார்ந்த ஒருத்தர், பிஜேபி நிறுவனம் சமஸ்தானம் இன்ஃபார்ம் டெக். இந்த தலைவரோட பெயர் வந்து சுப்பிரமணிய முத்து சுவாமி. இவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற தேர்தலில் மணஞ்சலூர் தொகுதியிலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலிலும் பிஜேபிக்காக போட்டியிட்டார். எங்களுக்கு அப்பவே தெரியும் நீ வந்து பிஜேபியோட கைகூலின்னு. உச்சத்தை விட்டு வந்தேன், எதுக்கு பிஜேபியோட கால் நக்கறதுக்கா? tvk கட்சி எப்படி இன்னும் பொழப்பு நடத்துதுன்னு தெரியுமா? விஜய் அவர்களை காப்பாத்துறதுக்கு பாஜக இருக்கு, செலவு பண்றதுக்கு லாட்டரி சீட் இருக்கான், கட்சி காப்பாத்துறதுக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்கான். எதுவுமே பண்ணலாண்டாலும் ஃபயர் விடுறதுக்கு இந்த அனில்ஸும் தற்கூரிங்களும் இருக்காங்க. இவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த கோமாளி அரசியலும் கோமாளி தலைவனும் ஆட்டத்தை காட்டிக்கொண்டேதான் இருப்பான். ஏதாவது முடிச்சு விட்டுட்டு போவாங்க இவனை.